அனைவருக்கும் வணக்கம். இது வைகுண்ட ஏகாதசி அன்று போட வேண்டிய முக்கியமான கோலம். இதை சொர்க்கவாசல் கோலம் அப்படின்னு சொல்லுவாங்க. பாருங்க, இந்த பக்கம் வந்து வாசல் நான் இப்போ காட்டுறேன் இல்லைங்களா, இந்த மாதிரி 4 வாசல் இருக்கும் இந்த கோலத்துக்கு. இதை வந்து சொர்க்கவாசல் கோலம் சொல்லிட்டு சொல்லுவாங்க. என்னுடைய பாட்டி வந்து அவங்க காலத்திலேருந்து இந்த கோலத்தை தான் வைகுண்ட ஏகாதசி அன்னைக்கு போடுவாங்க. இது ரொம்ப முக்கியமான கோலம்னு சொல்லி சொல்லுவாங்க. அதே தான் நாங்களும் ஃபாலோ பண்ணிட்டு வரோம். எங்கள் பாட்டிக்கு அடுத்தது அம்மா, அம்மாவுக்கு அடுத்தது நாங்கன்னு எங்களை அப்படியே இதெல்லாம் நாங்கள் வந்து ஃபாலோ பண்ணிட்டு தான் வரோம். இதை வந்து எப்படி போடுறதுன்னு சின்னதாக நான் உங்களுக்கு போட்டு காட்டுறேன் பாருங்கள். இந்த மாதிரி 4 சைடும் பார்டர் மாதிரி போட்டுட்டு போடணும். ரொம்ப முக்கியமான கோலங்க. இந்த கோலத்துக்கு வந்து சொர்க்கவாசல் கோலம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. இந்த கோலத்தை எத்தனை பேர் வந்து போட்டிருக்கீங்க, பார்த்துருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு தெரியல. இப்போ நான் எப்படி போடுறேனோ இதே மாதிரி தான் நீங்கள் போடணும். இது ரொம்பவும் விசேஷமான கோலம். இந்த கோலம் வந்து புள்ளி வச்சு போடுறதெல்லாம் கிடையாதுங்க. அப்படியே நாம் வந்து ரங்கோலியெல்லாம் ட்ரா பண்ணுவோம் இல்லைங்களா, அதே மாதிரி தான் நாம் இதை போடணும். ஆனால் எந்த பக்கம் அந்த கோலம் வாசல் இருக்குது, இந்த 4 பக்கம் வாசல் சொன்னேன் இல்லைங்களா, அந்த மாதிரி எந்த பக்கம் இந்த வாசல் இருக்குது அப்படிங்கிற மாதிரி தான் நீங்கள் இதை பார்த்து போட்டால் போதும். ஆனால் ஈஸியாகவே நீங்கள் இதை போட்டுடலாம். ஒரு வாட்டி நீங்கள் ட்ரை பண்ணி பார்த்தீங்கன்னா போதும். இந்த முறை வைகுண்ட ஏகாதசிக்கு கண்டிப்பாக உங்கள் வீட்டு வாசலில் இந்த கோலத்தை நீங்கள் போடுங்க. ரொம்பவே நல்லது, ரொம்பவே விசேஷமானதும் கூட. ஸ்டார்டிங்கில் இந்த கோலம் பார்க்குறதுக்கு நமக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்கிற மாதிரி இருந்தாலும் நீங்கள் போட்டிங்கன்னா ரொம்ப ஈஸியாகவே இருக்குங்க. ஒரு முறை போட்டு பாருங்கள். சென்டரில் வந்து சங்கு வரும் இல்லைங்களா, இந்த சங்கு வந்து நாராயணன் கையில் இருக்க அந்த சங்கை குறிக்கிறது. அதனால தாங்க இந்த கோலம் வந்து ரொம்ப விசேஷமானது அப்படின்னு சொல்லிட்டு சொன்னேன். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த முறை உங்கள் வீட்டு வாசலில் வைகுண்ட ஏகாதசி அன்னைக்கு இந்த கோலத்தை போட்டு அசத்துங்க. அது மட்டும் இல்லாமல் கடவுளுடைய அனுகிரகத்தையும் நீங்கள் பெறுங்க. என்னுடைய சேனலில் இதே மாதிரி நான் நிறைய கோலம் வீடியோஸ் போட்டிருக்கேன். கண்டிப்பாக நீங்கள் போய் விசிட் பண்ணி பாருங்கள். நியூவாக வரவங்களும் கண்டிப்பாக விசிட் பண்ணி பாருங்கள். அப்புறம் என்னங்க, இந்த கோலத்தை ட்ரை பண்ணி பார்த்துட்டு உடனடியாக இந்த வைகுண்ட ஏகாதசிக்கு இந்த கோலத்தை போடுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணிவிடுங்க. மீண்டும் அடுத்த வீடியோவில் நாம் அனைவரும் சந்திப்போம். நன்றி.